மக்களே வணக்கம். இது என்ன கீரைன்னு தெரியுதா? பொன்னாங்கண்ணி கீரை. சின்ன சின்ன குச்சாக நட்டு வச்சேன் நண்பர்களே. அழகாக இவ்வளோ தழுத்துருக்கு பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நானே வெளியில் வாங்கி கீரை வாங்கி குச்சி நட்டு வச்சு நல்லா தழுத்துச்சு. அதை நம்ம இப்போ பறிச்சிட்ருக்கோம். பக்கத்து வீட்டில் ஒருத்தங்களுக்கு கீரை வேணுமான்னு கேட்டேன். அதனால் நம்ம கீரைகளெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். யாருக்கெல்லாம் செடி வளர்க்குறது பிடிக்கும், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் பொன்னாங்கண்ணி கீரை வைங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா.